நாம் தமிழர் வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. சின்னமில்லா தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
நாடு விடுதலை அடைஞ்சு எழுபத்தைந்து ஆண்டு காலம் பொறுத்து மக்கள் என்ன கல்வி அறிவு இல்லாதவர்களா? எதற்காக இந்த சின்னங்கள்? வெளிப்படையாக ஓரவஞ்சனையாக நடந்துக்குது தேர்தல் கமிஷன். மக்கள் நம்ம முகத்தில் காரி துப்புவாங்களேன்ற எண்ணம் கூட கமிஷனுக்கு கிடையாது. விசிகாக்கு பானை சின்னத்துக்கு வேற யாரும் உரிமை கோரலை. வேற யாரும் உரிமை கோராதப்ப நீ கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, அது எதுக்கு மடக்கிற? அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. அஞ்சு பர்சன்ட் ஓட்டு சீமானுக்கு இருக்குது, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு விசிகாக்கு இருக்குது, ஒரு பர்சன்ட் ஓட்டு மதிமுக இருக்குன்னா மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. நீ ஜனநாயகத்தை மதிக்கிறவனா இருந்தீங்கன்னா உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சின்னத்தை கொடுக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும். இந்த சின்னம் சம்பந்தமாக அதிகாரபூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. மதிமுகவும் விசிகாவும் அவமானங்களை சுமந்து கொண்டு தான் திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். இருபத்தி நாலில் ஒருவேளை மோடி வந்து உட்கார்ந்தனா அதுக்கு உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க, அதற்கு அடுத்த ரெண்டு ஆண்டுகள் திமுகவுக்கு நினைத்து பார்க்கவே முடியாது உங்களால்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினரான மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நாம் தமிழர் வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. அதுல ஒரு அம்சம் வந்து சின்னமில்லா தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த சின்ன விஷயம் அவங்கள பாதிச்சிருச்சு.
அப்படிதான் உண்மைதான். அது சின்ன விஷயத்தில் நாம் தமிழருக்கு இழைக்கப்பட்டது அநீதி. நாம் தமிழருக்கு வந்தபோது கெக்கல் கொட்டி சிரித்தவர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு வந்திருக்குது. யாருக்கு? விசிகா அண்டு மதிமுக. அவங்க ரெண்டு பேரும் கெக்கொலி கொட்டி சிரிக்கலை, நான் அவங்கள குறை சொல்லலை. ஆனால் இணையத்தில், சோஷியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில் நாம் தமிழருக்கு இந்த அநீதி இழைக்கப்பட்ட போது அதை கொண்டாடினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அந்த கொண்டாடியவர்கள் திமுக ஆதரவு நிலையில் உள்ளவர்கள், திமுகவை ஆதரிப்பவர்கள். அப்போ யார் சொல்லி அதை அவங்க செஞ்சாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு வந்ததில்லை, விசிகாக்கும் மதிமுகக்கும். அப்போ அவங்களோட நிலைப்பாடு என்ன? நாம் தமிழருக்கு வந்தபோது கொண்டாடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள். விசிகாவையும் மதிமுகவையும் நான் கண்டிப்பாக சத்தியமாக அவங்கள குறை சொல்லலை, அவர்கள் கொண்டாடவில்லை. இதை கொண்டாடியது திமுக மறைமுகமாக, நேரடியாக கருத்து சொல்லாமல் மறைமுகமாக தன்னுடைய இணையத்தில் இருக்க கூலிப்படையை ஏவி விட்டு கொண்டாடினது திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கி அந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்க ரெண்டு கட்சிகளுக்கு இந்த சிக்கல் வந்திருக்கு. சின்னம் இல்லாத காரணத்தால் அவருடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்பட்டால் அது யாருக்கு நஷ்டம்? திமுகவுக்கு தான் நஷ்டம்.
ஆகவே நாம் தமிழர் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காங்கன்னா சிறிய கட்சிகளின் வலியும் வேதனையும் புரிந்தவர்களுக்கு அது நன்றாக தெரியும். சின்னமில்லா தேர்தல்ன்றது நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா இஷ்டத்துக்கு நீங்கள் சிம்பலை மாத்துறீங்க. நாடு விடுதலை அடைஞ்சு எழுபத்தைந்து ஆண்டு காலம் பொறுத்து மக்கள் என்ன கல்வி அறிவு இல்லாதவர்களா? எதற்காக இந்த சின்னங்கள்? நேமை கொடுத்துட்டு போங்க. நேமில் வந்து இப்போ ஒரே இப்போ ஓபிஎஸ் மாதிரி அஞ்சு பேர் நிற்கிறான்னா நம்பரை கொடுத்துருங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு. அப்படி இல்லை சின்னன்னா அந்த சின்னத்துக்கு வந்து இன்னமும் நீங்கள் வந்து லிபரலாக இருக்கணும். ஒரு கா ஒரு காலத்தில் எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப லிபரலாக தான் இருந்தது. ஆனால் அதன் பிறகு மாறி இப்போ மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு தான் இந்த அட்டூழியத்தை எலெக்ஷன் கமிஷன் செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதே நாம் த அவங்க பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சைக்கிள் கேட்ட உடனே பழைய சின்னம் அவங்க மூப்பனார் இருக்கும்போது அந்த சின்னம் அமமுக குக்கரு அதை அள்ளி வழங்கிட்டாங்க. இந்த பக்கம் இவங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. நல்லா தெரியுது. அதாவது வெளிப்படையாக ஓரவஞ்சனையாக நடந்துக்குது தேர்தல் கமிஷன். மக்கள் நம்ம முகத்தில் காரி துப்புவாங்களேன்ற எண்ணம் கூட கமிஷனுக்கு கிடையாது. வெளிப்படையாகவே அவங்க ஓரவஞ்சனையோடு ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார்கள். சீமானுக்கு வந்தபோது சிரித்தவர்கள் இன்றைக்கு அனுபவிக்கிறார்கள், அவ்வளவுதான். சீமான் சொல்லக்கூடிய கருத்து அந்த சீமானோட அரசியலோடு எனக்கு நிரம்ப வேறுபாடுகள் உண்டு. நான் இதனால் சீமானை ஆதரிக்கிறேன்னு எவரும் நினைத்து விட வேண்டாம். சீமானுடைய அரசியலுடன் எனக்கு நிறைய வேறுபாடுகள் உண்டு. சீமான் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறார், இந்திய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு அவர் அரசியல் செய்கிறார். அவருக்குரிய உரிமையை மறுப்பது என்பது எல்லா கட்சிகளுக்கும் நாளைக்கு வரப்போகிற வேணான்னு தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். இன்னொருத்தனுக்கு துன்பம் வரும்போது சிரிக்கிறான்னா நாளைக்கு உன் தலையில் விடியும் போது தான் உனக்கு அதோட வலியும் வேதனையும் தெரியும். இன்னொருத்தனோட துன்பத்தை கண்டு சிரிப்பவர்கள் முட்டாள்கள். நாளைக்கு தனக்கு இது வரப்போகிறது என்ற புரிதல் இல்லாமல் அவர்கள் சிரிக்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் சி சின்னம் குறித்து சீமான் அவர்கள் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். சின்னம் இல்லாமல் தேர்தல் நடத்துவது என்பது என்னை பொறுத்தவரையில் சாத்தியமானதுதான். அதில் இடர்பாடுகள் இருந்தாலும் சாத்தியமானதுதான். ஒருவேளை அது சாத்தியம் இல்லை என்று தேர்தல் கமிஷன் நினைக்குமே ஆனால் லிபரலாக கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு விசிகாக்கு பானை சின்னத்துக்கு வேற யாரும் உரிமை கோரலை. வேற யாரும் உரிமை கோராதப்ப நீ கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, அது எதுக்கு மடக்கிற? அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. ஆகவே தேர்தல் கமிஷன் ஒருதலை பட்சமாக மோடி அரசின் கைப்பாவையாக மாறி இன்றைக்கு இந்த அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறது. சீமான் அவர்கள் சொன்னது மிக மிக சரி. இன்னைக்கு என்ன பண்ணான், சீமான் சின்னத்தை தூக்கி கர்நாடகாவில் இருக்க ஒரு கட்சி கொடுத்தான். அவன் என்ன பண்ணுறான், சென்னையில் ப்ரெஸ் மீட் வச்சு நாற்பது தொகுதியில் நான் போட்டி போட போகிறேன், சீமானை வந்து என் கூட கூட்டணி வச்சுக்கோன்றான். அப்போ இது யார் சொல்லி நடந்த வேலை? தேர்தல் கமிஷன் அமித்ஷா மோடியின் கைக்கூலியாக மாறி போனதால் வந்த வினை இது. ஆகவே சீமான் அவர்கள் சின்னம் சொன் குறித்து தெரிவித்த கருத்து ஆழ்ந்த பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியதுதான். சிறிய கட்சிகளுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி என்பது நாளைக்கு பெரிய கட்சிகளுக்கும் வரும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும். இந்த சின்னம் சம்பந்தமாக அதிகாரபூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை.
அவங்களோட செய்தி தொடர்பாளர்கள் ஒரு சிலர் சொதி தொலைக்காட்சி வாதங்களில் இதை கண்டிக்கிறார்கள். எலெக்ஷன் கமிஷன் ஒருதலை பட்சமாக நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நல்லது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய கூட்டணி கட்சிகளான இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இந்த சிக்கல் வந்திருக்கும் பொழுது, மூன்று தொகுதிகளில் இந்த பிரச்சனை இருக்கும் பொழுது, இது குறித்து நான் அறிந்த வரையில், தப்பாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அறிந்த வரையில் அதிகாரப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் கமிஷன் இந்த அடாவடி குறித்து வாய் திறக்காமல் இருப்பது அதிர்ச்சியாக இருக்கிறது.
அது சுயலாபத்துக்காக இருக்குமோ, நம்ம சின்னத்துல போட்டி போடுவாங்க.
இருக்கலாம் இருக்கலாம், மறுக்க முடியாது. ஏன்னா உதயசூரியனில் நிற்க சொல்லி தான் அவங்க வலியுறுத்துறாங்க. இப்போ துரை வைகோவோட விஷயத்தில் என்ன நடந்தது திருச்சியில்? சரி, அந்த விஷயத்தில் அந்த சஜஷனை துரை வைகோ எதிர்கொண்ட முறை என்பது தவறு. அவர் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி பேசியிருக்கக்கூடாது. ஆனால் தான் சொந்த சின்னத்தில் நிற்கணும்னு அவர் விரும்புவது நியாயமானது. அது ஒன்றும் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் சிக்கல் இருக்குது, பிரபல்யப்படுத்த முடியாதுன்னா அவரை கன்வின்ஸ் பண்ணணும். அவரை கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வைக்க ஒப்புக்கொள்ள வைப்பது திமுகவின் கடமை. மாறாக ஏகடையம் செய்வதும் வலியுறுத்துவதும் ஏற்புடையது அல்ல. ஏன்னா சிம்பல்ன்றது ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியமானது. என்ன உதயசூரியனில் நின்னா இவங்க விப்பில் உதயசூரியன் கண்ட்ரோலுக்கு போயிடுவாங்க. நாளைக்கு இவங்க ஒரு மாறுபட்ட கருத்து நிலைப்பாடு இவங்க எடுக்க முடியாது. இவங்களுக்கு ஒரு விஷயத்தில் மாறுபட்ட கருத்து இருக்குது, ஏதோ ஒரு முக்கியமான மசோதா பார்லிமெண்ட்டில் வருது, அப்போ திமுகவோட நிலைப்பாட்டுக்கும் மதிமுகவோட நிலைப்பாட்டுக்கும் வேறுபாடு இருக்குன்னா விப்பை இஷ்யூ பண்ணாங்கன்னா இவங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஓட்டு போட்டாகணும், இல்லைன்னா இவங்க பதவி போயிடும். அதே தான் விசிகாவுக்கும். ஆகவே சிறிய கட்சிகளை கபலீகரம் செய்ய விரும்புகிற பெரிய கட்சிகள் இந்த மாதிரி சிறிய கட்சிகள் சின்னம் கிடைக்காமல் திண்டாடும் பொழுது அதை ரசிப்பது என்பது இயல்பான ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகிறது.
கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய திமுகவுக்கு வந்து வெற்றி பெற வைக்கணும் கூட்டணி கட்சிகளை அப்படிங்கிற பொறுப்பு இருக்கு இல்லையா? அப்படிங்கிறப்ப எங்க சின்னத்துல நில்லுங்க அப்படின்னு கேட்கறது ஒரு நியாயம் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கும்.
இல்லை இல்லை நியாயன்றது வந்து ரொம்ப ப்ராடு டேர்ம். யாருடைய நியாயம் அது? நான் வந்து உங்கள் கூட எனக்கு ஒரு கட்சி இருக்குது, நான் ஒரு கட்சி நடத்துகிறேன், அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ எனக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. எனக்கு ஏற்கனவே எம்பிஸ் இருந்திருக்காங்க, எம்எல்ஏஸ் இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்காங்க. நான் கூட்டணிக்காக உங்கள்கிட்ட வரேன், நீங்கள் என்கிட்ட வரீங்க. நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றிணைக்கிற சக்தி anti Modi, anti B J P, anti Hindutva, anti R S S, anti majoritarianism. இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன், நீங்களும் ஒப்புக்கொள்கிறீர்கள். நம்ம ரெண்டு பேரும் அப்படி ஒன்றிணைந்து வரும்பொழுது சின்னன்றது ஏன் முக்கியமானதுன்னா, நான் உங்கள் சின்னத்தில் நின்னா நான் விப்பு இஷ்யூ பண்ணாங்கன்னா கொறடா உத்தரவு போட்டால் நான் அதற்கு கட்டுப்பட கட்டுப்பட்டே ஆக வேண்டும்.
மீற முடியாது.
மீறினா போயிடும், என் பதவி போயிடும். ரெண்டாவது, அவங்க தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக இந்த கட்சிகள் வந்து பெரிய கட்சிகள் எல்லாமே பெரிய முதல்ல சின்ன முதல்ல, பெரிய மீன் சின்ன மீனை முழுங்குற கதை இது. இந்த பொறுப்பு வந்து அவங்க பெரிய கட்சிகளுக்கும் இருக்க வேண்டும். சிறிய கட்சிகளை அரவணைப்பது பெரிய கட்சிகளின் கடமை. பெரிய கட்சிகளின் தேவையை காலத்தின் தேவை கருதி அறிந்து ஓரளவு நடப்பது சிறிய கட்சிகளின் கடமை. ஆனால் அவங்க சின்னமே அவங்களுக்கு கிடைக்கலன்னும் போது அது அவங்க நியாயப்படி அதை எதிர்ப்பதும் தங்கள் சின்னத்துக்காக போராடுவதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஏற்கனவே தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாகத்தான் இந்த சிறிய கட்சிகள் நினைக்கின்றன. மதிமுகவும் விசிகாவும் அவமானங்களை சுமந்து கொண்டுதான் திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன சொன்னார்? ப்ரெஸ் மீட்டில் கையெழுத்து போட்டுட்டு வந்து பொது தொகுதி ஏன் உங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் அதை நீங்கள் அவங்கள கேளுங்கன்னாரு. அப்படின்னா அவர் அவருக்குள்ள வலியும் வேதனையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே தான் மதிமுக, அவங்களுக்கு வந்து ஒரு மக்களவை தொகுதி மாநிலங்களவை தொகுதியை பற்றி கையெழுத்து போடலை, வெறும் வாய்மொழியாக தான் உறுதிமொழின்னும் போது அங்கே எதுவுமே சரியில்லைன்னு தான் அர்த்தம். இதன் தொடர்ச்சியாக தான் சின்னத்தோட பிரச்சனை நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு கட்சிகளுக்கு சின்னம் குறித்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலில் ஏன் திமுக இதுவரும் வாய் திறக்காமல் இருக்கிறது? அங்கே கண்டிப்பாக வந்து அவங்க நம்ம சிம்பிளில் நின்னாங்கன்னா நமக்கு லாபம்னு அவங்க பார்க்குறாங்க. வெற்றி வை வெற்றி பெற வைப்பது சுலபமானதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த கருத்தை நான் ஒதுக்கி தள்ளலை. ஆனால் சுயேட்சை சின்னங்களில் வெற்றி பெற்றவங்களும் இருக்காங்க. மக்கள் ஒன்றும் அவ்வளவு மூடர்கள் அல்ல. மதிமுகவுக்கு பம்பரம் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு சிக்க சின்னத்தை ஒதுக்குறாங்க. டார்ச்சு, எறும்பு, பல்லி, பூரா, இந்த மாதிரி ஏதோ சின்னத்தை ஒதுக்குறாங்கன்னா அந்த சின்னத்தை மக்கள் மன்றத்தில் போய் பிரபல்யப்படுத்துறது ஒன்றும் அவ்வளோ பெரிய குதிரை கொம்பான விஷயம் கிடையாது. மீடியா இருக்குது, எல்லாம் இருக்குது உங்கள் கையில். மக்கள் தெளிவானவர்கள். அதற்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ஃபைன். அவங்க ஒத்துக்கலன்னும் போது அந்த மாற்றுக் கட்சியினருடைய உணர்வுகளை மதித்து கூட்டணி கட்சியின் வெற்றிக்காக உழைப்பது திமுகவின் கடமை. மாறாக இது அவங்க நிலைமைன்னு விட்டாங்கன்னா பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, அல்லது அண்ணா திமுக ஜெயிக்க போகுது. அது யாருக்கு நஷ்டம்? திமுக தான் நஷ்டம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் நாற்பது சீட்லையும் திமுக ஜெயிச்சதுனா தான் இருபத்தி நாலுக்கு பிந்தின அரசியலில் திமுகவுக்கு தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமும் ஒரு பிடிமானமும் கிடைக்கும். திமுக அரசை யாரும் அவங்கள சீக்கிரம் தொற்ற முடியாது. இங்கே ஒரு அஞ்சு எம்பி பத்து எம்பி அஞ்சு எம்பி திமுக அதிமுகலையோ பிஜேபியிலோ ஜெயிச்சாங்கன்னா ஜெயிக்க மாட்டார்கள். அப்படி வெற்றி பெற்றால் அது திமுகவுக்கு பெருத்த அடியாக அமையும். So stakes are very high for D M K, not for V C K or M D M K. V C K எம்டிஎம்கேவை வெற்றி பெற வைப்பதில் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பாத்தியதை மிக அதிகம். அவர்கள் இருவரும் வெற்றி பெறுவதை விட, அவர்கள் அளவில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாத்தியதையை விட, முக்கியத்துவத்தை விட திமுகவுக்கு அதிகமாக அதில் பாத்தியதை இருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் டிஎம்கே ஹஸ் காட் ஸ்டேக்ஸ். இருபத்தி நாலில் ஒருவேளை மோடி வந்து உட்கார்ந்தோன்னா அதுக்கு உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க, அதற்கு அடுத்த ரெண்டு ஆண்டுகள் திமுகவுக்கு நினைத்து பார்க்கவே முடியாது உங்களால். உங்கள் கற்பனை குதிரையை தட்டி விட்டிங்கன்னா அது it's a hell of a thing. என்னெல்லாம் மோடி கவர்மெண்ட் செய்யுன்றது நீங்கள் உங்கள் கற்பனைக்கே நான் விட்டு விடுகிறேன். அப்படி இருக்கும்போது இங்கே நாற்பதையும் கொத்தா அள்ளுறதுன்றது திமுகவுக்கு தான் பாத்தியதை அதிகம். அப்போ இந்த கட்சிகளை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஒன்று உதயசூரனை நிற்க வைக்கணும், இல்லைன்னா அவங்க விரும்பின சிங்கத்தை எலெக்ஷன் கமிஷனில் ஃபைட் பண்ணணும். அது திமுகவால் முடியாது. ஏன்னா இது between M election commission and this parties.
அவர் சீமான் அவர்கள் சொல்றதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எல்லா கட்சிக்குமே தேர்தலுக்கு தேர்தல் புது சின்னம் கொடுங்க அப்படின்னு கேட்கு.
நான் நூறு சதவீதம் சீமானின் கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நூறு சதவீதம் இந்த விஷயத்தில், இந்த ஒரு விஷயத்தில், இந்த ஒரு விஷயத்தில் தேர்தலுக்கு தேர்தல் எல்லா கட்சிகளுக்கும் புதிய புதிய சின்னங்களை கொடுங்கள் என்று சீமான் சொல்லக்கூடிய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது சரியான கருத்து.
அப்படின்னா அப்ப ஏற்கனவே அங்கீகாரம் பெற்ற கட்சி பெறாத கட்சி அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாம போயிடும் இல்லையா?
இல்லைங்க, சின்னத்தை எதுக்குங்க ஒரு கட்சிக்கு வந்து நம்ம வந்து முதல்ல சின்னத்தை வச்சு தேர்தலை நடத்துறதே அசிங்கமான விஷயம், அவலமான விஷயம். மக்கள் என்ன மூடர்களா, ஜடமா? கண்ணு இருக்குல்ல உனக்கு, படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியலன்னா நம்பர் கொடுனா நம்பரும் கொடுக்க முடியாது. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும், ரெண்டும் இல்லைன்றதுக்கு தான் சின்னத்தை கொடுக்குற. அப்போ சின்னத்தை புதுசு புதுசாக கொடு. எதுக்கு பாத்தியதை? இவனுக்கு தான் இந்த சின்னம் எதுக்கு நீ வந்து பட்டா போட்டு கொடுக்குற? பட்டா போட்டு கொடுக்கறதால தானே இந்த சிக்கல் வருது. இவ்வளோ தேர்தலில் நீ வாக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் இஷ்டத்துக்கு ஒதுக்கும். இப்போ ரெக்கக்னைஸ்டு பார்ட்டிஸ்க்கு பிரச்சனை இல்லை, அன்ரெக்கக்னைஸ்டு பார்ட்டிஸ்க்கு you are இந்த you are at the mercy of election commission. தேர்தல் கமிஷனோட தயவில் அவன் போடுற பிச்சையில் நீங்கள் இருக்கீங்க. ஏன் அது நடக்கணும்? மக்களை உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அஞ்சு பர்சன்ட் ஓட்டு சீமானுக்கு இருக்குது, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு விசிகாக இருக்குது, ஒரு பர்சன்ட் ஓட்டு மதிமுக இருக்குன்னா மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. நீ ஜனநாயகத்தை மதிக்கிறவனா இருந்தீங்கன்னா உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சின்னத்தை கொடுக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒரு one member party G K Vasan, அவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த கட்சிக்கு கொடுக்குற சிம்பலை.
ம்.
ரெண்டு பேர் இருக்க கட்சி அமமுக, அவங்களுக்கு கொடுக்குற, கேட்ட உடனே கொடுக்குற.
கேட்ட உடனே.
விசிகே இவங்க ரெண்டு பேரையும் கூட்டினா கூட விசிகே அது அதிகம் இவங்களை விட.
ம்.
ஆனால் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்ற. அந்த சின்னத்துக்கு யாரும் அனுமதியும் கோரலை. அந்த சின்னத்தில் ரெண்டு எம்பிஸ் நாலு எம்எல்ஏஸ் இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த அயோக்கியத்தனத்தை தேர்தல் கமிஷன் பண்ணும்போது யாராலையும் தட்டி கேட்க முடியல. இந்த கருமத்துக்கு எதுக்கு இதுதான் வேணாம்.
ம்.
தேர்தலுக்கு தேர்தல் புது சின்னம் எவனா இருந்தாலும்
ம். இப்போ கட்சிகள் அதை விட்டு கொடுப்பாங்களா? ஏன்னா நமக்கே தெரியும் தமிழ்நாட்டில்.
கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இது பாத்தியதை இல்லை. மக்களை அப்படி தானே வச்சுருக்காங்க, முட்டாள தானே வச்சுருக்காங்க. இந்த எல்லா கட்சிகளையுமே மூல செலவு செஞ்சு தான் மக்களை வச்சுருக்காங்க. எல்லா கட்சியும் சொல்கிறேன், பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக எல்லாருமே சொந்த இந்த மாதிரி ஒரு நிரந்தர சிம்பல் வாங்குறதுன்றது மக்களை மூல செலவு செய்கிறதுக்கு.
ம். ம். இன்னைக்கும் ஆர்பி உதயகுமார் சொல்றாரு, விரல்களை வெட்டினாலும் ரெட்டை இலைக்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
அந்த அளவுக்கு அது அது பெருமைப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. அதில் ஒன்றும் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. மக்களை மூடர்களாக நீ வச்சிருக்க. நான் பார்த்தேன், சேகர் பாபுக்கு பார்த்தேன் வட சென்னையில்.
ம்.
சேகர் பாபு அண்ணா திமுகலேருந்து திமுக வந்துட்டார். அவர் போய் கேட்குறாரு, அங்கே ஒரு வயதான மூதாட்டி சொல்கிறார், பாபு உனக்கு தான் ஓட்டு போட்டேன். எதில் ஓட்டு போட்டேன்? ரெட்டலைக்கு தான் பாபு போட்டேன், சத்தியமாக உனக்கு தான் போட்டேன். அந்த அம்மா சொல்லுது.
ம்.
அவர் நிற்கிறது திமுகவில். ஏன்னா பதிஞ்சு போச்சு ரெட்டை இல்லை ரெட்டை இல்லை.
ம்.
அதை மாற்றுறதுக்கு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டார்.
நயினார் நாகேந்திரனும் பேசுனாரு.
இதே அவரும் சொன்னார் இல்லையா, ரெட்டையில இருந்துட்டு சு இதுக்கு போனார், பிஜேபிக்கு போனார்.
ஆமா, நான் கட்சி மாறிட்டேன், இன்னும் ரெட்டை இலைக்கே போட்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் அப்போ இதை உடைக்கணும்ல, இதை உடைக்கணும்னா தேர்தலுக்கு தேர்தல் புது சின்னம் கொடு.
ம். ம்.
அப்படி இல்லையா சிறிய கட்சிகளுக்கு லிபரலாக கொடு. ரெண்டு மூணு நாள் அட்டுழியம் இல்லைங்க.
ம்.
சைக்கிளில் அவர் ஒருத்தர் தான் போகிறார் வாசனை, டபுள்ஸ் கூட போக முடியல, பின்னால் யாரும் உட்கார முடியல.
ம்.
குக்கருக்கு ஒரு ரெண்டே பேர் தான். அவங்களுக்கு அவங்க விரும்பின சின்னத்தை கேட்டோன்னு நீ கொடுத்துட்ற, அள்ளி விட்டுற தாரா அப்படியே வந்து தாராளமாக.
ம். ம்.
இங்கே மக்கள் செல்வாக்கு பெற்ற விசிகா அவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்ற பானை சின்னத்தை? மதிமுக என்ன சொல்கிற, ஒரு தொகுதிக்கு மேலே ரெண்டு தொகுதியில் போட்டால் அவங்க விரும்பின சின்னன்ற. ஆனால் விசிகாக்கு என்ன சொல்கிற, இல்லை இல்லை போன எலெக்ஷனில் ஒரு பர்சன்ட் விதவிதமான லாஜிக்கை வைக்கிறல்ல, கோல் போஸ்ட்டை மாற்றிக்கிட்டே போகிறல்ல.
அதை தான் ஆளூர் ஷானவாஸ் சொன்னார்.
ஆ ஆள் நீங்கள் வந்து கோல் போஸ்ட்டை மாற்றிக்கிட்டே போகிறீங்கல்ல, எந்த விதத்தில் நியாயம்?
விசிகான்றது ஒரு கொள்கைப்படி நிற்கக்கூடிய கட்சிங்க. இந்தியாவிலே வந்து ரொம்ப வித்தியாசமான கட்சி விசிகா. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா தலித் அமைப்புகளும் தலைவர்களும் மோடி காலடியில் விழுந்து போனார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில். பாஜகவே ஆர்எஸ்எஸ்ஸின் ஆசை வார்த்தைகளுக்கு அடிபணியாமல் இன்ற வரைக்கும் பிஜேபி எதிர்ப்பில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி விசிகா. அதனால தான் அவங்களுக்கு சிம்பலை மறுக்கிறான். திருமாவை தோற்கடிக்க ஆதிக்க சக்திகள் ஆர்எஸ்எஸ் கடந்த ஐந்து ஆண்டுகளாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று. அதனுடைய தொடர்ச்சி தான் வைஸ் விசிகாவுக்கான அந்த சின்னத்தை அவர்கள் மறுப்பது.
பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.